5 நாட்கள் பயணமா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு போயிருக்காரு. அங்க முதலமைச்சருக்கு பொதுமக்கள், தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள்னு எல்லாருமே ஒரு உற்சாக வரவேற்பை கொடுத்திருக்காங்க. ஊட்டி கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி இருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பாக்குறதுக்காக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஆர். கணேஷ் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களோட அங்க போயிருக்காரு. ஆனா அவர் உள்ள போறதுக்கு போலீஸ் டீம் அனுமதி மறுத்தனால அங்க பெரிய பரபரப்பே ஏற்பட்டுச்சு. மலை பிரதேசமான நீலகிரி மாவட்டத்துல ஊட்டி, கோத்தகிரி, குன்னூர், கோடநாடு, கூடலூர், தொட்டபெட்டா மாதிரியான பல பகுதிகள் இருக்கு. அங்க கொட்டி கிடக்கிற இயற்கை அழக ரசிக்கவும் சீதோஷ்ண நிலையை அனுபவிக்கவும் தமிழகம் மட்டும் இல்லாம வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள்ல இருந்தும் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போறாங்க. கோடை சீசனான ஏப்ரல் மே மாசங்கள்ல மட்டுமே பல லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போறாங்க. கோடை காலத்துல வர்ற சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கிற வகையில நீலகிரி மாவட்ட நிர்வாகம் தோட்டக்கலைத்துறை சார்பில் வருஷ வருஷம் மே மாசம் கோடை விழா நடத்தப்படுறது வழக்கம். இந்த வருஷமும் கோடை விழா கடந்த 3ஆம் தேதி கோத்தகிரியில காய்கறி கண்காட்சியோட தொடங்குச்சு. இதுக்கப்புறமா கூடலூர்ல வாசனை திரவிய கண்காட்சி, ஊட்டியில ரோஜா கண்காட்சி நடந்துச்சு. சர்வதேச அளவுல புகழ்பெற்ற 127வது மலர் கண்காட்சி ஊட்டியில 15ஆம் தேதி தொடங்கி 11 நாட்கள் நடக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 5 நாட்கள் சுற்றுப்பயணமா நேத்து ஊட்டி வந்திருக்காரு. அவரு நேத்து காலையில 11:15க்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்தாரு. அங்க அவருக்கு வரவேற்பும் கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அங்க இருந்து கார் மூலமா ஊட்டிக்கு புறப்பட்டாரு. நீலகிரி மாவட்ட எல்லையான குஞ்சப்பனையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கலெக்டர் லட்சுமி பவ்யா, எஸ்பி நிஷா இவங்க வரவேற்றாங்க. புத்தகங்கள், சால்வை, பூங்கொத்து கொடுத்து பொதுமக்களும் உற்சாகமா ஸ்டாலின் அவர்களை வரவேற்றாங்க. அதுக்கப்புறம் ஊட்டியில இருக்கிற தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டாரு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமுக்கு சென்று பார்வையிடுறாரு. நாளைக்கு மறுநாள் மலர் கண்காட்சியை தொடங்கி வச்சுட்டு பொதுமக்களுக்கு பட்டா வழங்குறதுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. 16ஆம் தேதி சுற்றுப்பயணம் முடிஞ்சு கோயம்புத்தூர் போய் அங்கிருந்து பிளைட் மூலமா சென்னை திரும்புறாரு. முதல்வர் அவர்களுடைய வருகையை ஒட்டி ஊட்டியில 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு இடையில தான் உதகை தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்த முதல்வர் அவர்களை வரவேற்கிறதுக்கு கூட்டணி கட்சியினர் காத்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில உதகை சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ கணேஷ் அவர்களும் வரவேற்பு கொடுக்கறதுக்காக கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்திருந்தாரு. ஆனா அந்த கெஸ்ட் ஹவுஸோடைய என்ட்ரன்ஸ்லயே எம்எல்ஏ கணேசன் வந்த காரை பாதுகாப்பு பணியில இருந்த போலீசார் தடுத்து நிறுத்திருக்காங்க. அதனால ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்ச எம்எல்ஏ கணேஷ் அவர்கள் எதுக்காக காரை தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னு கேட்டப்போ சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு மட்டும்தான் கெஸ்ட் ஹவுஸ்க்கு உள்ள போக அனுமதி, உங்களோட வந்திருக்கிற காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கு அனுமதி இல்ல அப்படின்னு காவல்துறையினர் சொன்னனால எம்எல்ஏ அவர்களும் கார்லயே உட்கார்ந்துட்டாரு. முதல்வரை பார்க்கணும்னா எம்எல்ஏ மட்டும் உள்ள போலாம் அப்படின்னு போலீசார் சொல்லியுமே கிட்டத்தட்ட அரை மணி நேரமா எம்எல்ஏ கணேஷ் அவர்களுடைய காரு கெஸ்ட் ஹவுஸோடைய என்ட்ரன்ஸ் பகுதியிலேயே நின்னுகிட்டு இருந்துச்சு. ஆனா கட்சி தொண்டர்களோட அவரை போலீஸ் உள்ள விடவே இல்லை. கடைசியா எம்எல்ஏ கணேஷ் அவர்கள் மட்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பாக்குறதுக்கு கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிருக்காரு.
இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.